ஏதோ சுகம்.
நீங்க ஏதாவது பேசுறீங்களா? அவங்க மைக்கை கடிக்க பாக்குறாங்க.
ஆட்டாத ஆட்டாத. ஏ.
ஏறுது சொல்றேன். ஏறிட்டா.
Hi hello welcome back to our channel Renus lifestyle. இன்னைக்கு நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா திருச்சி பேர்ட்ஸ் பார்க். ரொம்ப சூப்பரான ஒரு இடம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் டைம் போயிட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்னோட அக்கா ஃபேமிலியும் தங்கச்சியோட ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. இந்த டைம் வந்து நான் என்னோட ஃபேமிலி கூட நான் போகிறேன். அவங்க கூட போயிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோட ஃபோட்டோ கிளிப்பிங்லாம் பார்த்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் அவரும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாரு. நாங்கள் போயிருந்தப்ப அவர் வெளியூர் போயிருந்தனால வர முடியல. அதனால இன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பியிருக்கோம். இவங்க ரெண்டு பேர்த்தோட எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா கரூர் சைடு குடமுருட்டி பிரிட்ஜ் இப்போ நம்ம போயிட்டு இருக்குது. இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணினதுமே பேர்ட்ஸ் பார்க் வந்துடும். ரைட் ஹேண்ட் சைடில் வரும். வந்துட்டோம் பேர்ட்ஸ் பார்க்குக்கு. இந்த பார்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இதோட டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 200 ரூபா, சின்ன பசங்களுக்கு 150 ரூபா, அப்புறம் ரொம்ப குட்டீஸுங்க அப்படின்னா ஃப்ரீ. உள்ள என்ட்ரி ஆனதும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர், அதை கிராஸ் பண்ணதும் டிக்கெட் எடுத்துட்டு நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை படிச்சுட்டு உள்ளே போகிறது ரொம்பவே பெட்டர். ஏன்னா பேர்ட்ஸுங்க இருக்க இடத்துக்கு தான் நாம போகிறோம். அப்போ நம்ம பேர்ட்ஸுங்க இருக்க இடத்த எந்த அளவுக்கு வந்து நீட்டாக சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போகணும். உள்ளே என்ட்ரி ஆனதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே நின்று நம்ம welcome to Trichy birds park அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். உள்ளார பார்த்தீங்கன்னா கேமராக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சார்ஜஸும் நம்ம கிட்ட வாங்குறது இல்லை. ஃபோட்டோஸ் வீடியோஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். குட்டி குட்டி விலாக் எடுக்கிறதுனா விலாகு, ஷார்ட் ஃபிலிம் இந்த மாதிரிலாம் நிறைய எடுக்கிறாங்க நிறைய பேர், நாங்களுமே பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆனதும் லொக்கேஷன் இப்படி தான் இருக்கு. நெருப்பு கோழி தான் ஃபர்ஸ்டாக இருக்கு. இந்த நெருப்பு கோழி, அதுக்கு அடுத்தது ஈமு கோழி இருக்கும். இந்த நெருப்பு கோழி பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைட்டு, குறைஞ்சபட்சம் 6 அடி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஹைட்டு. பாத்தீங்களா எவ்வளோ ஹைட்டா இருக்குன்னு. அது ஸ்நாக்ஸ் கேக்குதுன்னு நினைக்கிறேன். அது இந்த மாதிரி கீரை ஏதோ கொடுக்குற மாதிரி நான் ஒரு வீடியோல பார்த்தேன். ஆனா இந்த ஈமு கோழிட்ட அப்புறம் இந்த நெருப்பு கோழிக்கிட்ட கொடுக்க சொல்லி எந்த ஒரு இதுவும் நம்ம கிட்ட ஃபீட் பண்றதுக்குன்னு கொடுக்கல. அதனால நாங்க சும்மா பார்த்துட்டு போயிட்டோம். ஆனா ரொம்ப ஸ்மெல்லா இருந்துச்சு ஈமு கோழி.
சரி சரி, நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
இதுல இருக்குது கேடய பௌத்தர். இது நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம்.
போஸ்ட் கொடுக்குது பாரு.
மூஞ்சி மூடி, மூஞ்சி மூடி, முகத்தை காட்டு மூஞ்சி மூடி.
அங்க பாரு.
இன்னைக்காவது இதோட முகத்தை பாத்துறணும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நாங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் கிளம்புனோம். திரும்ப இதான் மூஞ்சி மூடி, முகத்தை காமிச்சிருச்சு இந்த மூஞ்சி மூடி. போன டைம் நான் சொன்னதுல பாத்தீங்கன்னா இந்த புறா தான் பாத்தீங்கன்னா எல்லா புறாக்களும் இந்த இடத்துலதான் வந்து சுதந்திரமா விட்டுருக்காங்க. மக்களோட பார்வைக்காக பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு புறா, ஒவ்வொரு புறா மாதிரி நமக்கு மக்கள் பார்வைக்காக ஷோவா வச்சுட்டு மீதி புறா எல்லாத்தையுமே அதுக்கு ஆப்போசிட்ல அழகா கொடுத்துருக்காங்க எல்லா புறாவையும்.
பறக்காதுமா.
அது சுதந்திரமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா போட்டோ ஷூட்காக இந்த மாதிரி அங்கங்க செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க நின்று போட்டோ எடுத்துக்கலாம். இப்ப ரொம்ப வெயிலா இருக்கிறதுனால ரொம்ப பேர் இல்ல. ஈவினிங் தான் ரொம்ப ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். அந்த போட்டோ வீடியோஸ் எடுக்கிறவங்க இந்த டைம் வரலாம். புறா வகைகளுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கோழி வகைகள். கோழி தொப்பி உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொப்பி போட்டுட்டு இருக்கு எல்லா இப்போ தெரியுதா? டீட்டெயிலா தெரியும்னு நினைக்கிறேன். ஒன் சீப் ரைட் உள்ள பார்த்தா இப்படிதான் இருக்கு. கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட் மிக்சட்ல. இந்த கோழி பேர் வந்து பட்டு சில்கி. உள்ள நல்லா புசு புசுன்னு இருக்கு பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வாத்து வகைகள் எல்லாமே இருக்கு. அழைக்கும் வாத்து, கால் டக் உள்ள இருக்கு, தெரியுதா? சைனீஸ் கூஸ் உள்ள அழகா ஸ்விம் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இருக்கு நிறைய வாத்துகள். பெஷன்ட் வகைகள்னு இருக்கு. பெஷன்ட்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டா இருந்தது. இருக்கு பாருங்க, மயில் மாதிரியும் இல்லை, கிளி மாதிரியும் இல்லை, டிஃப்ரெண்டா இருக்கு. இது வருது பாருங்க.
வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, பக்கத்துல வாங்க.
இதுலயும் அதே மாதிரிதான். இது ரெண்டு பேரோட பேர் பாத்தீங்கன்னா golden pheasant, ring necked pheasant. அடுத்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா சில்வர் பெஷன்ட், ரிவீஸ் பெஷன்ட்.
இதுவும் நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு. இதோட நேம் பாருங்க, கோய் மீன் குளம்.
ஓகேவா? இங்க விரல இன்னொரு விரல முடிச்சு.
இன்னும் நான் இன்னும் கேப்சர் பண்றதுன்னா இங்க வந்து இது எடுத்துடுறா. படிச்சிட போதுங்க. போதும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு மினி கஃபே. 5 விரலுக்கு நடுவுல ஒரு மரம் வளர்ந்துருக்க மாதிரி, மண்ணுக்குள்ள இருந்து 5 விரல் மரத்தை பிடிச்சிருக்க மாதிரி ஆர்டிஃபிஷியல் மரம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாருமே இது மாதிரி குண்டு சோடாவோட நாமளும் உடைச்சிருவோம். இங்க பாருங்க. ஏ வெரி குட், நம்மளும் உடைச்சிட்டோம்.
என்ட்ரன்ஸ் அடிச்சிட்டாங்க. வேணாம் வேணாம், உடச்சிட்டா. அது அழகா இருக்கு.
எடுத்தோடனே பாத்தீங்கன்னா வந்துட்டான் சூப்பரா சாப்பிடுறதுக்கு. பாரு, இங்க பாரு, ஹாப்பியா?
இருக்குது தேவையானது மட்டும்.
தள்ள விடாத, நவுந்து அவங்க கைய பக்கத்துல கொண்டு வந்தீங்க,
உன் கையை கொண்டு வா. ஆ, நீ ஏறி ஏறு ஏறு, அம்மா வீடு.
அவ்வளவுதான். நவுந்துக்கோப்பா, நீ நவுரு. அடேங்க பாருங்க ஒரு வாட்டி. ஓகே, வந்துருச்சு ஒரு கிளி. குறிஞ்சிக்குள்ளேயே 2 கிளி உங்க கையில உட்காந்துருச்சு.
இங்க பாரு.
போய் முதல்ல பிடிச்சிட்டு வா.
ஃபர்ஸ்ட் பார்த்தது குறிஞ்சி, அடுத்தது முல்லை. முல்லையில பாத்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் நுழையும் போதே பாத்தீங்கன்னா அருவிலாம் இருக்கு.
அது கூண்டு இல்லாம காளான்.
இங்க பாரு கூண்டு.
என்ன மின்னல் அது சாப்பிட கூட இல்லை, ஏதோ வாயில வச்சு நிறுத்திட்டு இருக்காரு. வீட்டு எடுக்கியா? இதுதான், அதை மட்டும்தான்டா சாப்பிட்றாரு சாரு. கொடு.
இரு இரு, நீ பேசாம இரு. ஊட்டி விட்டா வாங்க மாட்டேங்கிறாங்க சாரு.
இந்தா.
அடுத்து தேர்டு பாத்தீங்கன்னா மருதம்.
அது
வித்தியாச வித்தியாசமா எல்லா இடத்துலயும்
அங்க பாருமா, அங்க ஒரு உட்காந்துருக்கான் பாருமா.
நல்ல கலர்ஃபுல்லான பறவையா இருக்கான். ரெண்டு பேர் வந்துட்டாங்க ஒரே நேரத்துல.
சரி சரி தள்ளுறாங்க. அங்க மாதிரி ஒருத்தனை
அவன் போக மாட்டான், கூப்பிட்டாலும் வரமாட்டான். அங்க பாரு, விரல்ல புடிச்சுக்கிட்டு சாப்பிடுது.
போடுறி, உள்ளார போடுறி, பறக்க போது உள்ளார போடு டக்குன்னு.
இரு வாங்கிக்கோ.
அதுக்கு தரலையா?
இது புடுங்க வருது பாத்தியா? மீனாட்சிக்கு கொடுத்து கொடுத்து பழக்கம்.
ஏய், யாராவது மேல போய் குடிச்சிட்டு வந்து கூட தரலாம்ல நிர்வாகிகள்.
இங்க பாரு,
ஏய், எனக்கு 4 குர்ரி, நாலே நாலு கொட்டி விடுறி.
நீ இரு.
போதும் போதும் போதும். இந்தாடா.
இப்பதான் முத முதல்ல என்னோட கையில உக்காந்துருக்கு.
ஏய், ப்ளே பண்ணல.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஓடுது ஓடுது.
இதான் ஃபர்ஸ்ட் பேர்டு என்னோட கையில தானே வந்து உட்கார்ந்தது.
நீங்க ஏதாவது பேசுறீங்களா? அவங்க மைக்கை கடிக்க பாக்குறாங்க.
அவன் வெளில. இரு இரு, வர பாக்குது. நீ வரதான் பாக்குதுப்பா, வெயிட் பண்ணு.
தண்ணி தாகத்துல இருந்துட்டு மாட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி குடிக்குது.
ஒரு வாட்டியாவது பெருசா தூக்காம வீட்டுக்கு போறதில்ல.
இதுதான் யாரா அது?
அவங்கதான் உள்ள இருக்க இவங்க.
முதல்ல திரும்பினா தானே நல்லா இருக்கும். திரும்ப கூட மாட்டேங்குது.
எவ்வளவு தாகத்துல இருக்கோ. வெயிட் பண்ணு, வரும், கூப்பிடு. செம்ம செம்ம. இரு இரு இரு.
இந்த பெரிய கிளியை பார்த்து ஆசைப்பட்டு தான் வரணும் வரணும்னு நினைச்சாங்க. எப்படியோ அந்த பெரிய கிளி வந்து பக்கத்துல வந்துருச்சு. ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து மேலே ஏத்தி தூக்கி வச்சு போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பொறுமையா வெயிட் பண்ணி ஒவ்வொருத்தரா தூக்கிட்டு இருந்தோம்.
சூப்பர்.
எப்படியோ ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பொறுமையா ஒவ்வொரு ஷீடா எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே அதுவாகவே ஷோல்டருக்கு ஏறுற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஏறிச்சு. பயங்கர சந்தோஷப்பட்டாங்க.
ஏறுது சொல்றேன். ஏறிட்டா.
சக்சஸ். வந்த வேலை முடிஞ்சிச்சு, கிளம்பிரும்.
போட்டோ நல்லா இருக்கா?
Okay super. ஆனா அங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்கு, பரவாயில்ல. ஓகே, அப்படியே கையை நீட்டினாலே ஷிஃப்ட் ஆயிக்குது.
பொறுமையா பொறுமையான போட்டோஸ் எங்க? எங்க போட்டோஸ்? போட்டோஸ் யாரு எடுக்கிறா?
கொஞ்சம் நவந்துக்கோங்க.
கொஞ்சம் நவந்துக்கங்க, போட்டோ எடுத்துட்டு ஒவ்வொரு ஆளா அப்படியே மாத்திக்கலாம் கையில. பொறுமையா பொறுமையா.
அப்பா, ரொம்ப நேரத்து வேலை முடிஞ்சிச்சு. ஆனா ஒண்ணு ரெண்டு இருக்கும் போல.
வரீங்களா? நீங்களா சாப்பிடுறீங்களா கொஞ்சம்?
வரும்.
கொஞ்சம் ஃபுட்டு போடலாமா? பழங்கள்.
இது நெய்தல். அடுத்ததா நெய்தல் இதுக்குள்ள போறோம். இங்க வந்து போட்டோ ஷூட் நடக்குது. அந்த கிளியை ஒவ்வொருத்தருக்கும் ஷோல்டர்ல உட்கார வச்சு போட்டோ எடுக்கிறாங்க எல்லாருமே.
எல்லாருமே லைன்ல நிக்கிறாங்க போட்டோக்காக. பாருங்க.
நீ நிக்கிறியாப்பா?
ஓகே. ஏ கண்ணெல்லாம் திருப்பாத.
என்னடா?
ஒவ்வொரு டைமும் சீடு கொடுத்து ஏமாத்தி தான் கூப்பிட்டாங்க. ஆனா வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிச்சு. கொடுங்க சீடை, கைய நீட்டுங்க மேல.
அதுக்கு வேற குடுக்குறாங்கடா.
ஆ ஓகே.
இதுதான் சாப்பிட்டுருக்காரு.
வரும், வெயிட் பண்ண வரும்.
கீழே போடுறதை திங்கிறீங்க, கையில வச்சிருக்கிறேன், எவனும் வர மாட்டேங்கிறீங்க. நீ சாப்பிட்ரு, அது குடுமா. உன் கைக்கெல்லாம் இன்னும் வரல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கோச்சுக்காதுங்க. இன்னும் பின்னாடி ஒருத்தன் வரான் பாரு, அவனை கூட்டிட்டு வா போ.
வரும், வெயிட் பண்ண வரும்.
வாடா, வா, சாப்பிடு வா. அவனும் வச்சுக்காண்டா. நீ என்ன 150 கிராம் தானே இருக்கான், ஒரு 150 கிராம் தானே. வாடா வாடா, வா வா.
இரு, பேசாம இரு. உட்கார்றதுக்கு அது இடம் பார்த்து வரும். பயந்துரும், பேசாம இரு.
அமைதியா இருமா. வந்ததை கிருஷி.
ஆட்டாத ஆட்டாத. ஏ சண்டை போடுது, இது ஏன் இடம் அப்படின்னு.
என்ன பொறுக்கித்தனம், அவனும் இங்கதான் இருக்கான்.
வந்தவனா இவன் நல்லா கொத்தி விட்டு இந்த விரலை சேர்த்து வை, இங்கிட்டு கீழே விழுவுது.
விரட்டி விட்டாங்க.
இங்க இப்ப பாப்பாட்ட கொடு.
ஓகே ஆல், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த லொகேஷனுக்கு நீங்களும் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.